தேசிய சட்டப்பணி ஆணையம், மாநில சட்டப்பணி ஆணையக்குழு, கரூர் மாவட்ட சட்டப்பணி ஆணையக்குழு சார்பில் கரூர் மாவட்டத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. கரூரில் 4 அமர்வுகளும், குளித்தலையில் ஒரு அமர்வும், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் ஆகியவற்றில் தலா ஒன்றும் என மொத்தம் 7 அமர்வு மக்கள் நீதிமன்றத்தில் வழக்காடிகளுக்கு உள்ள சமரசமாக பேசிக்கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தில் இடையே உள்ள வழக்குகளை சமரசமாக பேசி தீர்வு கொள்வதற்காக இன்று நடைபெற்றது. கரூர் மாவட்டத்தில் உள்ள மொத்த நிலுவையில் உள்ள 21,969 வழக்குகளில் 198 வழக்குகள் சமரசம் செய்யக்கூடிய வழக்கில் என அடையாளம் காணப்பட்டு மக்கள் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதில் இதுவரை 5 வழக்குகள் சமரசம் ஏற்பட்டு இதில் 19,05,000 ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இதை தவிர நீதிமன்றத்திற்கு வழக்கு வருவதற்கு முன்னர் உள்ள வழக்கு 69 வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதில் 33 வழக்குகள் தீர்வு ஏற்பட்டு ரூபாய் 33,47,032 தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய மக்கள் நீதிமன்றத்திற்கு முன்னேற்பாடு நடவடிக்கைகளாக 3/6/2024 முதல் 7/6/2024 மாவட்ட நீதிமன்றத்தில் தினமும் முந்தைய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மக்கள் நீதிமன்றம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களின் அதிகமான வழக்குகள் நிரந்தரமாக தீர்வு காண்பதற்கும் வழக்கில் செலவு குறைகளை நீதிமன்ற முத்திரை கட்டணங்களை திரும்ப பெறுவதற்கு போன்ற வழிமுறைகளை பயன்படுத்திக் கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட முதன்மை நீதிபதி தெரிவித்தார். மேலும் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடந்தது. அதில் இந்த மாவட்டத்தில் 1493 வழக்குகள் சமரசத்திற்காக எடுத்துக் கொள்ளப்பட்டு 15,75,90,988 மதிப்பிலான தீர்வு காணப்பட்டுள்ளது என மாவட்ட முதன்மை நீதிபதி சண்முக சுந்தரம் தெரிவித்துள்ளார். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
அதில் இதுவரை 5 வழக்குகள் சமரசம் ஏற்பட்டு வழக்காடிகளிடையே சமரசம் ஏற்பட்டு 19,05,000 ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இதை தவிர ப்ரீ லிட்டிகேஷன் கேஸ், நீதிமன்றத்திற்கு வழக்கு வருவதற்கு முன்னர் உள்ள வழக்குகள் 650 வழக்குகள் எடுக்கப்பட்டு அதில் 33 வழக்குகளுக்கு தீர்வு ஏற்பட்டு ரூபாய் 33,47,232க்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய மக்கள் நீதிமன்றத்திற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளாக கடந்த 3/6/2024 முதல் 7/6/24 வரை மாவட்ட நீதிமன்றத்தில் தினமும் ப்ரீ நெகோசியேஷன் முந்தைய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இன்றைய தினம் மக்கள் நீதிமன்றம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மக்கள் நீதிமன்றத்தில் அதிகமான வழக்குகள் தீர்வாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. வழக்காடிகள் தங்களுக்கிடையே உள்ள பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொண்டு ஒரு தரப்பினருக்கு வெற்றி என்று இல்லாமல் இரு தரப்பினருக்கும் வெற்றி என்ற நிலையை அடைவதற்கும் இப்போ தங்களுக்குள்ள பிரச்சனைகளுக்கு சுமூகமாக நிரந்தரமாக தீர்வு காண்பதற்கும், வழக்கில் செலவு தொகைகளை நீதிமன்ற முத்திரை கட்டணங்களை திரும்ப பெறுவதற்கு போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி வழக்குகளை சமரசமாக தீர்த்து கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இது ரெண்டாவது நீதிமன்றம், மக்கள் நீதிமன்றம் இந்த ஆண்டுக்கான இரண்டாவது நீதிமன்றம்.
இந்த ஆண்டுக்கான ரெண்டாவது. கடந்த 9/3/24இல் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடந்தது. அதில் இந்த மாவட்டத்தில் 1493 வழக்குகள் சமரசத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு 1370 கேசுகள் தீர்வு காணப்பட்டு 15,77,90,988க்கு மதிப்பிற்கு சமரசம் ஏற்பட்டுள்ளது.
15 கோடியே.
77,90,988.